Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்கும் விழாவில் மேடையிலே amitshah அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பார்த்து கை நீட்டி பேசிய வீடியோவானது இப்போ சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
amitshah பேசுனது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. அது நியாயமும் கிடையாது. இன்டர்னல் பாலிட்டிக்ஸாக இருந்தாலும் தமிழிசை சவுந்தரராஜன் 2 ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்தாங்க. ரெண்டாவது அவங்க ஃபேமிலியே பொலிட்டிக்கல்லி மோட்டிவேட்டட் பீப்புள். அவங்கள வந்து அதை மாதிரி கண்டிக்கிறது ரொம்ப தப்பு. இனிமேல் தமிழிசை சவுந்தரராஜன் அந்த பார்ட்டியில் கண்டினியூ பண்ணுறது அதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை.
நார்மலாக bjpயோட ஆட்டிடியூட் வந்து இது மாதிரி தான். எஸ்பெஷலி amitshah இவரோட பிஹேவியர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால் இது எந்த காலத்துலையும் சேஞ்ச் ஆகாது. So what it is absolutely wrong. This is my opinion.
Not correct. Not correct. After all, we are all friends. We are not enemies. அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. That is due to their internal politics. பார்ட்டிக்குள்ளேயே politics இருக்கும். Maybe due to that reason.
amitshah அவர்கள் அவரை தமிழிசை அவர்களை வந்து கை நீட்டி பேசியது தவறு. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து தமிழர்களுக்கே, மொத்த தமிழர்களுக்கே செய்த தவறாக கருதுகிறோம். அவர் தோல்வி விரக்தியில் அப்படி பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அப்படியெல்லாம் அவர் செய்திருக்கக்கூடாது. உள்கட்சி பூசலை அவங்க தான் பேசி தீர்த்திருக்கணும். அதை விட்டு பொது மேடையில் இந்த மாதிரி அநாகரிகமாக செயல்படுவது வந்து ஒரு பெரிய தலைவருக்கு சரியான ஒரு விஷயம் அல்ல.
சரி கிடையாதும்மா, சரி கிடையாது. அது ஒரு அநாகரிக இதுதான், அது சரி கிடையாது.
இது அவருடைய கலாச்சாரம், பண்பாடு. அது அவர்களெல்லாம் வந்த வழி அப்படி, அவர்கள் அப்படி தானே நடந்து கொள்வார்கள். இவங்க தமிழ்நாட்டுக்காரங்க, இவங்க வந்து ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவங்க, இவங்க வந்து ஒரு மருத்துவர். அவங்கெல்லாம் வந்து பலதரப்பட்ட குற்ற இயல் இதிலெல்லாம் எல்லாத்துலேயும் பங்கெடுத்து அப்படி பண்ணி இப்படி பண்ணி rss அது குஜராத் வணிகம் அது இதெல்லாம் பண்ணி அப்படி இப்படி வந்தவங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் வந்து நெறிமுறைகள் அதெல்லாம் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அவங்க அநாகரிகமாக தானே இருப்பாங்க. அதனால் இது தமிழிசை அம்மா வந்து இது ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அவங்களுக்கு. அதனால் ஆனால் இது கண்டிக்கத்தக்கது. ஆனால் பார்த்து கொண்டிருக்கிற மக்கள், பொதுமக்கள், அவர்களுடைய போக்கு அங்கே நிலைப்பாடு எப்படி இருந்திருக்கும் அந்த வேளையில், அந்த சூழ்நிலையில் இந்த தமிழிசை அம்மா அந்த அம்மையாருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், அந்த உணர்வு எப்படி இருந்திருக்கும், அது ரொம்ப வேதனைக்குரியது தான். ஆனால் அந்த குஜராத்துக்காரர்கள் அவர்கள் செஞ்ச அந்த உள்துறை அமைச்சர் அவருடைய அந்த பதவி, அவருடைய அந்த கர்வம், அவருடைய அந்த வரட்டு அந்த வக்கரம், அது அப்படி தான் இருக்கும். அதனால் அது ஒன்றும் மாற்ற முடியாது.
மேடைகளில் சில நாகரிகம் கடைபிடிக்கப்படணும். அந்த நாகரிகத்தின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா அது வந்து பிரச்சனை இல்லை. பொது மேடைகளில் அந்த நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டது தவறாகத்தான் தெரிகிறது. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. அது ஒன்றும் amitshah சொல்லணும், இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லணும்.
வேறு யாரும் தமிழ்நாட்டில் யாரையும் எதிர்த்து பேச மாட்டேன்றாங்களா? இப்போ ராதாகிருஷ்ணன் சார் இருந்தார், அவர் ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணிட்டு போனார். ஆனால் annamalai ஒருத்தர் தான் பொய் பேசியே என்னென்ன பண்ணார். ஆனால் தமிழ்நாடு மக்கள் they have teached lesson. அவருடைய ஆங்கிஷு, அவருடைய இது பர்ஸ்ட் ஆகிடுது, வேறு ஒன்றும் இல்லை. annamalai அவர் வந்து ஒரு 1 lakh டிஃப்ரென்ஸில் வின் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி கோயம்புத்தூரில் மூணாவது கவுண்டிங்கில் டிஎம்கேக்கு டெபாசிட்டே வராதுன்னாரு, எல்லாமே பொய் ஆயிடுச்சு. அதனால் அவர் ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகிட்டார். அவருக்கு சப்போர்ட் பண்ணணும், அவரை லிஃப்ட் பண்ணணும். ஆனான்ட்டு ரெண்டாவது annamalai இங்கேருந்து சென்டருக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு த்ரூ பீப்புள்.
அதனால amitshah was not interested to, and she also lost her. Suppose he should have won the election, amitshah will be happy, all are happy, you are happy, I am happy.
அதுதான் amitshah வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணலை. அவருடைய ஆட்டிடியூடு வந்து since from the beginning the same, it's not at all changing.
Authoritarian அவங்க, நான் தான் ஆனான்ற மாதிரி ஒரு கர்வம். இதே primeminister Narendra Modiji இத்தனை இடத்துக்கு போயிருக்காரு, எத்தனை ட்ரெஸ்ஸு போயிருக்காரு, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்திருந்தா இந்தியா கண்டிப்பாக டெவலப் ஆகிருக்கும். அதை விட அவர் வேஷம் போட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அது மாதிரி போகிறதுனால நம்ம டேக்ஸ் பணமும் போகுது. ஒரு காஃபி சாப்பிட்டா 18% GST madam வாங்கிடுறாங்க. நம்மளையும் நம்ம பேக்கெட்டில் நின்று எடுத்துகிட்டு அவர் என்ஜாய் பண்ணுறாரு.
அது எல்லாம் அந்த அம்மா சொன்ன சில கருத்துக்கள் அவங்களுடைய இதுக்கு போயிருக்கும். மாநில பாஜகவை பற்றி சில விஷயங்களெல்லாம் அந்த அம்மா பேசியிருந்தாங்க. அதனால அது அவங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், இல்லை ஒரு விருப்தி, ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கலாம், இல்லை கூட இருந்து இந்த அம்மா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு அது ஒன்று இருக்கலாம். அந்த அம்மாவை மட்டும் நல்ல ஒரு சூழ்நிலையில் ஆளுநராக இருந்தவங்கள திருப்பி அனுப்பி கொண்டு வந்து அந்த அம்மாவை நிறுத்தி, அதுவும் ஏன் அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கணும்?
இது சரியே கிடையாது. அதுதான் நான் சொன்னேன், அவருடைய ஆட்டிடியூட். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு ராஜாக்கள் வந்து கோலோச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே தெரியுமா, அது மாதிரி amitshah வந்து இந்த bjpயில் ஒரு கோலோச்சி நிற்கணும் நம்ம அப்படின்ற ஒரு இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்றதுக்காக is doing all this things.
இல்லை, நம்ம யூகத்தின் அடிப்படையில் பேச முடியாது. ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன் அவங்க என்ன பேசுனாங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும். பட் எல்லா கட்சியிலையுமே இன்றைக்கி அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லவர்கள்லாம் கட்சியில் இருக்க முடியறதில்ல. இந்த மாதிரியான அராஜகம் பண்ணக்கூடியவங்க தான் கட்சியில் செல்வாக்கு பெற்று வளரும்போது இன்றைய கால நடைமுறையாக இருக்குது. நல்ல அரசியல் நோக்கம் இருக்கவங்களாம் இன்றைக்கி அதில் வந்து சர்வே பண்ண முடியாது.
இது வந்து ஒரு அநாகரிகமான அரசியல் பண்பாட்டுக்கு விரோதமான ஒரு செயலாகவும் ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலாகவும் நாங்கள் கருதுகிறோம்.
My opinion, it seems to birth quality. ஆரம்ப காலத்துலேருந்தே அவருடைய ஆட்டிடியூட் வந்து இப்படி தான் இருக்குது. எந்த ஒரு நேரத்துலையும் அவர் வந்து ஒரு சாஃப்ட் பிஹேவியராக இருந்த மாதிரி நான் கேள்விப்படலை. இல்லை, அது எக்ஸ்பீரியன்ஸாக இல்லையான்றது that is different issue. amitshahவுடைய follower யார் அப்படிங்கிறதுக்காக annamalai வந்து அவருடைய ரொம்ப சீடனாக இருக்கலாம். அதனால் வந்து அவர் annamalaiயை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. Amitshah follower, that is the thing. இப்போது ஆல் ஓவர் the இந்தியாவில் வந்து இந்த பாலிட்டிக்ஸ்லேயே ஒரு தலைவருக்கு கீழே யாரெல்லாம் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபேவரபுளாக என்ன பண்ணணுமோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போது.
பெண்களுக்கு bjp மரியாதை கொடுக்குறதே இல்லையே. அதுக்கப்புறம் எங்கே மேடைன்னா கோயிலுன்னா. ஸோ bjp history பார்த்தோம்னா சின்ன பசங்களை கோயிலை வச்சுட்டு சம்திங் they have done. அதே மாதிரி தமிழ்நாட்டில் சில கோயிலில் இதே மாதிரி. ஸோ அதனால் bjpக்கு தமிழர்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸு.
மணிப்பூரில் நடந்ததும் பெண்கள் அப்படி பண்ணாங்க. மணிப்பூரில் நடந்தது எத்தனை விவசாயிகள் குடும்பங்கள் எத்தனை பேர் என்னென்ன இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து தெரியாத உணர்வு, அப்போல்லாம் இல்லாத உணர்வு இந்த அம்மாவுக்கு மட்டும் இவங்க காட்டிடவா போகிறாங்க? இவங்கெல்லாம் காந்தியை சுட்டு கொண்டு வந்த அந்த ரத்தத்தை பார்த்து வந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல உணர்வு நல்ல எண்ணமெல்லாம் இருக்கும்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
Tamilisai கவர்னராயிட்டே கண்டினியூ பண்ணியிருக்கணும். ஓகே, இப்போது இங்கே தமிழ்நாட்டில் வந்துட்டு she is also trying to interfere in the Tamil TN politics. Actually டிஎன்ல we are projecting Annamalai.
இது வந்து பெண்களுக்குள்ள அவமானம் தான். இது என்னால் சொல்ல முடியாது. அவமானப்படுத்துறது தான் ஒரு இது.
இல்லை, அதுதான் நம்ம தவறுங்கிறதான் என்னுடைய கருத்து. என்பது பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தாலும் கடைபிடிக்கணும். அது ஆணுக்கு மட்டும்தான் இல்லை பெண்ணுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. அந்த இடத்துல அவர் அதை வந்து சுட்டி காமிச்சது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை.
தமிழ்நாட்டில் ஒன்றுமே வரலையான்ட்டு. ரெண்டாவது எதனால் தெரியல, பர்டிகுலராக annamalaiக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு அவர். அது ஒரே ரீசன் தான்.